எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாநில மறுசீரமைப்புக்காக உருவாக்கப்பட்ட தமிழகத்தின் முதல் மாவட்டம் 1956இல் கன்னியாகுமரி. அதிக பேரூராட்சி உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. தமிழகத்தில் அதிக ரப்பர் தோட்டம் உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. திருவள்ளுவர் சிலை 3681 கற்கள் கட்டப்பட்ட திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் உள்ளது. காமராஜர் மணிமண்டபம் கன்னியாகுமரியில் உள்ளது. வங்காள விரிகுடா, அரபிய கடல், இந்திய பெருங்கடல் மூன்று கடலும் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி சிறப்பு பெற்ற மாவட்டம். கன்னியாகுமரி அதிக தென்னை மரங்கள் கொண்ட மாவட்டம். அதிக மீன் வளத்திலும் முக்கியத்துவம் மாவட்டம். கன்னியாகுமரியில் அதிக மலையாளி இருக்கிறார்கள். கன்னியாகுமரி சிறப்பு பெற்ற மாவட்டம். கன்னியாகுமரி அதிக கல்வி விகிதாச்சாரம் அதிகம் உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் அதிகமாக இயற்கை சூழல் கொண்ட மாவட்டம். யாராவது கன்னியாகுமரி மாவட்டம் பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 95.